Hi friends, welcome back to my channel. இந்த வீடியோவில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். தென்னிந்திய திரைப்பட நடிகை கல்யாணி பற்றி தான் பார்க்க போகிறோம். actresskalyani வந்து பார்த்திங்கன்னா ஏப்ரல் அஞ்சு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூணில் வந்து பிறந்திருக்காங்க. இந்தியன் ஃபிலிம் ப்ரொடியூசர் பிரியதர்ஷன் அப்புறம் மலையாள நடிகை லிஸ்ஸிக்கும் வந்து இவங்க மகளாக பிறந்திருக்காங்க. இவங்களுக்கு வந்து சித்தார்த்துங்கிற ஒரு சகோதரர் இருக்கார். இவங்க வந்து தன்னோட ஸ்கூல் படிப்பை வந்து பார்த்திங்கன்னா சென்னையில் உள்ள ஸ்கூலில் படிச்சிருக்காங்க. மேற்படிப்பு வந்து பார்த்திங்கன்னா சிங்கப்பூரில் முடிச்சிருக்காங்க. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினேழில் வெளிவந்த ஹலோ தெலுங்கு திரைப்படம் மூலம் வந்து அறிமுகமானாங்க. சிறந்த தென்னிந்திய அறிமுக நடிகைக்கான ஃபிலிம்ஃபேர் விருது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஏழாவது தென்னிந்திய சர்வதேச திரைப்பட விருது ஆகிய இரண்டு விருதுகளையுமே இவங்க நடித்த மு ஃபஸ்ட்டு படத்துல இவங்க வந்து வாங்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய திரைப்பட நடிகையாக இருக்கக்கூடிய கல்யாணி வந்து பார்த்திங்கன்னா லோகா திரைப்படம் மூலம் நூறு கோடி ரூபாய் வசூல் சாதனை செஞ்சுருக்கு. முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தென்னிந்திய சினிமாவில் வந்து பார்த்திங்கன்னா நடிகையை மையமாக கொண்டு எடுத்த திரைப்படம் நூறு கோடி வசூல் செஞ்ச முதல் தென்னிந்திய நடிகை கல்யாணி. பல ஆண்டுகால தென்னிந்திய சினிமா வரலாற்றில் நடிகையை மையமாக கொண்டு நூறு கோடி வசூல் செய்து சாதனை படைத்த முதல் நடிகை கல்யாணி பிரியதர்ஷன். கோடியில் சம்பளம் வாங்கும் முன்னணி நடிகைகள் சாதிக்க முடியாததை இவர் சாதித்துள்ளார். நூறு வருட வரலாற்று சாதனையாக சொல்லப்படுகிறது. லோகா படத்தின் மூலம் மாபெரும் வெற்றியை தொடர்ந்து தனது தந்தை பிரியதர்ஷன் அனுப்பிய மெசேஜ் வந்து எல்லாத்துக்கிட்டையும் இவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு விஷயத்தை நினைவு வைத்துக்கொள், வெற்றியால் தலைகணம் வந்துவிடக்கூடாது, தோல்வியால் மனம் துவண்டு விடக்கூடாது. இதுதான் என்னால் உனக்கு தர முடிந்த அறிவுரையாக இருக்கும். லவ் you அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங், கீப் சப்போர்ட்டிங்.